இது வார்டு இருபத்தாறு, நாயுடு ஷாப் ரோடு. இப்போ எதுக்கு ரோடு போட்டிருக்காங்கன்னா, நாலரை வருஷத்துக்கு மேல ஆச்சு ரோடே போடலை. இப்ப துணை முதலமைச்சர் வராருன்னு ஒரு ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோடு எப்படி போட்டிருக்காங்கன்னா, ஒரு லெவல் இல்லை, எதுவும் கிடையாது. பேருக்கு மில்லிங் பண்றேன்னு சொல்லி அந்த வீடியோ பின்னால் அனுப்புற, இதுக்கு பின்னால் லாஸ்ட்ல இருக்கும் அந்த மில்லிங் பண்ண வீடியோ. மில்லிங் பண்றேன்னு சொல்லி கொஞ்சோண்டு பேருக்கு ஒரு மில்லிங், அந்த மில்லிங் கூட ஃபுல்லா நடக்கல. ஏன் அப்படி நடக்கலைன்னா, நிறைய இடத்துல இவங்க சிமெண்ட் பேட்ச் போட்டிருந்தாங்க. சிமெண்ட் பேட்ச் போட் போட்டுட்டா அந்த இடத்துல திருப்பி தார் ரோடு மில்லிங் பண்ணும்போது அந்த இடம்லாம் பேந்து வராது. அது எக்ஸிஸ்டிங் அந்த சிமெண்ட் ரோடு பேட்ச் என்ன ஹைட்ல போட்டாங்களோ அது அப்படியே தான் இருக்கும். ஸோ இவங்க அந்த சிமெண்ட் பேட்சுக்கு மேலே தான் இந்த தார் ரோடு போட்டிருக்காங்க. அப்ப ஹைட்டா தான் போட்டிருக்காங்க, எல்லா இடமும் ஹைட்டா போட்டிருக்காங்க. இது வந்து எந்த ஸ்டிப்புலேட்டட் இது ஜிஓ எதுக்குமே வராது. அந்த மாதிரி ஒரு ரோடு போட்டிருக்காங்க. எதுக்கு இந்த ஜிஓ, எதுக்கு இந்த மில்லிங்ன்ற ப்ராசஸ வச்சு ஏமாத்துறாங்க? தொடர்ந்து தாம்பரம் கார்பரேஷன் கோர்ட் ஆர்டர்ஸ் எதையும் மதிக்கிறது இல்லை. நீங்க இங்க பார்க்கலாம், நான் ஒரு ரெண்டு மூணு இடம் காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ இதுதான் லோவஸ்ட் இந்த இடத்துல. அது பார்த்தீங்கன்னா அப்படியே ஏறிட்டே போகும். ஆப்போசிட் சைடில் வரேன் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளோ ஏற்றி இருக்காங்கன்னு பாருங்க. இங்க ஒரு இடத்துல மூணு கடை ஒரு மாசத்துக்கு முன்னால வந்து ரோட் லெவல்ல இருந்தது இந்த மூணு கடையும். இது நாயுடு ஷாப் ரோடு. ஒரு மாசத்துக்கு முன்னால இந்த மூணு கடையும் ரோட் லெவல்ல இருந்தது. இப்ப இங்க ஒரு கல்வெட்டை வந்து இப்படி கிராஸா பழைய ரோட் லெவல்ல இருந்து ஒரு ரெண்டு அடிக்கு மேல தூக்கி கட்டிட்டாங்க. கட்டிட்டு இந்த ரோடை வந்து அதுக்கேத்தா போல போட்டாங்க. இப்ப எவ்வளவு ஹைட் ஏறி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இருந்து எவ்வளவு ஹைட் ஏறி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி எந்த இதுவுமே ஃபாலோ பண்ணல. அப்ப இந்த இந்த பில்டிங் வந்து எவ்வளவு மோசமா இதா இருக்கு, உள்ள போயிருச்சு. இவங்களால கார்பரேஷன் அதிகாரிகள் பண்ற தப்பு, இவங்களால மக்களுக்கு எவ்வளவு பாதிப்பு.
இங்க பாருங்க எவ்வளோ ஹைட் ஏற்றி இருக்காங்கன்னு. ஒவ்வொரு இடமும் ஒரு ஒரு ஹைட் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இதுல இருந்து வாகனங்கள் போறதுக்கும் பிரச்சனையா இருக்கு. இப்போ இந்த தெரு வந்து இந்த ஹைட் இருக்கு. இந்த தெருவுல இருந்து இங்க பாருங்க, இந்த கல்வெட்டு இந்த இடத்துல ஏறுறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஃப்ரீ லெஃப்டே கிடையாது, நடு ரோட்ல போய் தான் திரும்பணும். இந்த மாதிரி Engineering Marvel Tambaram கார்பரேஷன்ல இருக்கு. தொடர்ந்து வந்து இவங்க மக்களை பிரச்சனைக்குள்ளாக்குகிறார்கள். இப்போ பிரச்சனை மக்கள்னா இந்த வீ வீட்டுக்காரங்களுக்கு பிரச்சனை. வீடு வந்து உள்ள போயிருச்சு, ஒரு ரெண்டு அடிக்கு மேல உள்ள போயிருக்கு. இங்க பாருங்க, எல்லா இடமும் இந்த மாதிரி தாங்க. எவ்வளோ ஹைட் ஏறி இருக்கு பாருங்க.